அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் வானத்தில் உயர்த்தப்படும் முன்னாலே அவருக்கு ஒரு பிள்ளை உண்டாகியிருந்தது. அவருடைய பெயர் மத்தூசல். மத்தூசலின் மகன் லாமக் என்பவர் மிகவும் பலமும் சாமர்த்தியமும் உடைய பிள்ளை. வழுப்பமான மரத்தை கையினால் வேருடனே பிடுங்கி போடுவார். அவருடைய முகத்திலே முகமது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒளி உண்டாகி இருந்தது. அவர் தம்முடைய பெயரை கூட்டங்களுக்கு சொல்லாமல் மறைத்துக் கொண்டிருந்தார். லாமக்கு என்பவருடைய பிள்ளையாக நூஹு அலைஹிஸ்ஸலாம் பிறந்தார்கள். நூஹு அலைஹிஸ்ஸலாம் பிறந்த நேரத்தில் அப்போது நாட்டு ராஜாவினால் மிகவும் அச்சப்படுத்தப்பட்டு பயத்தில் ஒரு குகைக்குள் சென்று நூஹு அலைஹிஸ்ஸலாத்தை அவரின் தாயார் பெற்றார். வீட்டிற்கு கொண்டு வருவதற்கு நாடிய பொழுது அது முடியாமல் நூஹா என்று கூறி கதறினார். கவலையாக அழுதார். அப்போது சிறு பிள்ளையில் நூஹு அலைஹிஸ்ஸலாம் பேசினார். என்னுடைய தாயே, நீர் பயப்பட வேண்டாம். என்னை படைத்தவன் என்னை பேணி காத்துக் கொண்டிருக்கிறான் என்று. அப்பொழுது தாயார் அதிசயத்து பிள்ளையை தனியே வைத்துவிட்டு வீட்டுக்கு சென்றாள். நூஹ் அலை அந்த இடத்திலேயே நாற்பது நாள் இருந்தார். பின்பு தகப்பனார் லாமக் இறந்த பின்பு மலாய்கத்துகள் அந்த பிள்ளையை அலங்கரித்து சுர்மாயிட்டு தாயாரிடத்தில் கொண்டு வந்து விட்டார்கள். தாயார் சந்தோஷமாக பிள்ளையை வளர்த்தார். பிள்ளையின் வாலிப பருவம் வந்த பொழுது புத்தியும் அழகும் பேச்சும் சப்தமும் சரீரமும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு இணையாக இருந்தான். அகன்ற நெற்றியும் வாரி வளைந்த கன்னமும் அழகான குணமும் நீளமான கழுத்தும் மெலிந்த வயிறுமாக அவர் நிலை அழகாக இருந்தது. இரண்டு தொடையிலும் இரண்டு கெண்டை காலிலும் சதை மிகுதியாக இருந்தது. இரண்டு கால்களும் மிருதுவாக இருப்பதும் இவ்வித அழகு அவருக்கு உண்டாகியிருந்தது. சிறிது நாள் அவருடைய கூட்டங்களின் ஆடுகளை கூலிக்கு மேய்த்துக் கொண்டிருந்தார்.